வணக்கம். பிராரப்த கர்மா, சஞ்சித கர்மா இது ரெண்டும் என்னன்னு நம்ம வேறு சில காணொளிகள்ல பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு ஆகம கர்மா அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். ஆகம கர்மாவை தவிர்க்க முடியுமா? குயிக்கா பார்க்கலாமா? கர்ம வினை என்னன்னு விளக்கமா ஒரு காணொலியும் போட்டிருக்கேன், அதையும் கண்டிப்பா பாருங்க. ஒரு பந்தை செவுத்துல அடிச்சா அது திரும்பி நம்மளை நோக்கி வரும். அது மாதிரி தான் நம்ம செய்யும் செயல்களின் பிரதிபலன் நம்மளை நோக்கி வரும் அப்படின்றத பார்த்தோம். எல்லா செயல்களுமா அப்படின்னா இல்லை. எந்தெந்த செயல் நமக்கோ அல்லது வேறொரு உயிருக்கோ தாக்கத்தை ஏற்படுத்துமோ அது நல்ல விதமாகவோ இல்லை தீய விதமாகவோ இருக்கலாம். அதுதான் கர்ம வினையா சேரும் அப்படின்றதையும் பார்த்தோம் இல்லையா? இப்போ எந்த கர்மா ஓப்பன் ஆயிடுச்சோ, ஆல்ரெடி ஓப்பன் ஆயிட்டு அந்த கர்மாவை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோமோ அது பிராரப்த கர்மா. நம்ம சேர்த்த கர்மா இன்னும் ஓப்பன் அப் ஆகலை, ஆனா அது நம்ம எப்போ வேணா ஓப்பன் அப் ஆகலாம், அது எப்போ வேணா திறக்கலாம், நம்ம எப்போ வேணா அதை அனுபவிக்கலாம். ஆனா நம்ம ஆல்ரெடி சேர்த்து வச்ச கர்மா அதுதான் சஞ்சித கர்மா அப்படின்னும் பார்த்தோம். அடுத்தது ஆகம கர்மா. இதுவரை நம்ம சேர்க்காத கர்மா, இனிமேல் தான் நம்ம சேர்க்க போகும் கர்மா, இதுதான் ஆகம கர்மா. உதாரணமா நாளைக்கு தான் நீங்க ஒரு செயல் செய்ய போறீங்க, அதனால உங்களுக்கு கர்மா சேரும், அதுதான் ஆகம கர்மா. இது நல்ல கர்மாவோ கெட்ட கர்மாவோ வருங்காலத்தில் நீங்கள் செய்ய போகும் செயல்னால உங்களுக்கு சேரப்போகும் கர்மா தான் ஆகம கர்மா. இந்த கர்மாவை கரைக்க முடியுமா? கண்டிப்பா முடியும். ஏன்? ஏன்னா இன்னும் அந்த கர்மாவை நீங்க சேர்க்கவே இல்லையே. இனிமேல் தான் ஒரு செயலை செஞ்சு அந்த கர்மாவை சேர்க்க போறீங்க. தெளிவா இருந்தோம்னா நாளைக்கு அந்த செயலை செய்யாம தவிர்த்திடலாம் இல்லையா? ஐஸ்கிரீம் உங்களுக்கு பிடிக்கும்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு போய் அதை சாப்பிடணும்னு நீங்க நினைக்கிறீங்க, பிளான் பண்றீங்க. நாளைக்கு போய் சாப்பிடும்போது ஒரு ஐஸ்கிரீமோட நிறுத்திட்டா நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. பிடிக்கும் அப்படின்றதுனால பத்து ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்கன்னா அப்ப என்ன ஆகும்? வயிறு வலிக்கும், தொண்டை கட்டும். இப்படி நாளைக்கு நம்ம சேர்க்க போற கர்மா தான் ஆகம கர்மா. இதே தெளிவா இருந்தோம்னா, ஒரு அவேர்னஸோட இருந்தோம்னா நம்ம ஒரு ஐஸ்கிரீமோட நிறுத்திடுவோம் இல்லையா? நமக்கு ஆகம கர்மாவை நம்ம தவிர்த்திடலாம். இப்படி நம்ம ஒரு கர்மாவை நாளைக்கு சேர்க்கும் பொழுது சேர்த்த அப்புறம் அது சஞ்சித கர்மாவா மாறுது. நாளைக்கு அந்த கர்மா திறந்து நாம அனுபவிக்க ஆரம்பிக்கும் பொழுது அது பிராரப்த கர்மாவா மாறுது. பிராரப்த கர்மா, சஞ்சித கர்மா இது ரெண்டையும் பத்தி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி காணொலி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கீழே சஞ்சித கர்மா லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பாருங்க. சஞ்சித கர்மா காணொலியில பிராரப்த கர்மாவோட லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்க. இப்போ உங்களுக்கு ஆகம கர்மா அப்படின்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும். அதோட பிராரப்த கர்மா, சஞ்சித கர்மா, ஆகம கர்மா இந்த மூன்றுக்கும் இருக்கும் தொடர்பும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? உங்களுக்கு கேள்விகள் எதா இருந்தா சொல்லுங்க, உங்க கருத்துக்களை பகிருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.